விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்குது. இது பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிரானது, பத்திரிகை குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்று திரு ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் கூக்குரல் இடுகிறார்கள். அந்த இணையதளம் எதற்காக முடக்கப்பட்டது என்பதற்கான போதிய காரண காரியம் எதுவும் இன்னும் முறையாக தெரிவிக்கப்படவில்லை. யார் முடக்கினார்கள் என்பதற்கும் சரியான ஆதாரம் இல்லாத நிலையில் இவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதியும் யோக்கியதையும் இருக்குது? ரெண்டாயிரத்தி ஏழுல தினகரன் அலுவலகம் எரிக்கப்பட்ட போது மூன்று உடல்கள் கருகி செத்தது அந்த தீயிலேயே. அது அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலான திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு கன அழகிரி அவர்களுக்குமான அந்த ஆதிக்க போட்டியில் அந்த அலுவலகம் எரிக்கப்பட்டது எல்லோருக்கும் தெரியும். அன்னைக்கு அதை சாட்சி சொல்வதற்கு கூட சக பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை, பயந்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த வழக்கை விசாரித்த டிஎஸ்பி ராஜாராம் அவர்கள் கூட ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு ஆளானார். என்ன காரணம்? இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாம் அவர் நினைத்திருந்தால் என்றும், அந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்படவில்லை என்றும் சொல்லித்தான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தள்ளுபடியானது. வேடிக்கையாக இவர்கள் பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றி மதுரை உயர்நீதிமன்றத்திலேயே அந்த வழக்கு புனருத்தாரணம் செய்யப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகள் சரியான ஒத்துழைப்பு கிடைக்காததால் மிகவும் சிரமப்பட்டு அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிவுக்கு கொண்டு வந்து மூன்று பேருக்கு மதுரை உயர்நீதிமன்றம் தண்டனை வழங்கியது. இப்படியெல்லாம் ஒரு பத்திரிகை தீக்கிரையாக்கப்பட்டு மூன்று உடல்கள் கருகி செத்த போதிலும் கூட நெறியாத குரல் வலை இன்னைக்கு எங்கே போய் நெறிஞ்சிச்சு அப்படின்னு இவங்கள்ட்ட தான் கேட்கணும். திரு ஸ்டாலின் அவர்களும் திருமதி கனிமொழி அவர்களும் இந்த பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுவது மிகவும் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. அந்த சொல்லுவாங்கல்ல, ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகிற கதையாகத்தான் இவர்கள் பத்திரிகை சுதந்திரத்திற்காக வக்காலத்து வாங்குவது தெரிகிறது.